இங்கே பாருங்கள், நம்ம வந்து இந்த ரேஷன் துவரம் பருப்பு நான் வந்து ஒரு 200 கிராம் எடுத்து நைட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Mom 60. இன்றைக்கி நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியான இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய நல்ல ஹை ப்ரோட்டீன், ரிச் ப்ரோட்டீன் உள்ள ஒரு ரெசிபி. இப்போ என்னென்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை துவரம் பருப்பு தான். இதை வந்து ஒரு ஆழாக்கு, அதாவது ஒரு டம்ளர் எப்படியாவது வச்சுக்கோங்க, 200 கிராம்ஸு அந்த அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி நைட்டே ஊற வச்சு இப்போ காலையில் எடுத்து வடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு நம்ம காஞ்ச மிளகாய், சீரகம், கொஞ்சம் மிளகு, பெருங்காயம், பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். இப்போ இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் உப்பு தேவையான அளவு சேர்த்து நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. நான் பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இது கூட அரிசி மாவு ஒரு கரண்டி போட்டுக்கலாம். போட்டாலும் நீங்கள் போடுங்க, இல்லை விட்டாலும் பரவாயில்ல. இதுவுமே ரேஷன் அரிசி மாவு தான். இது அரைச்சி வச்சது மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கூட நல்லா ஊறிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சது இந்த அளவுக்கு இருக்குது. வேணும்னா நீங்கள் தண்ணி கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம தோசை மாதிரி தான் ஊற்ற போகிறோம். கல் போட்டிருக்கேன், ஊற்றிடலாம். நீங்கள் திக்காக வேணாலும் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி நெல்லிக்காவும் ஊற்றலாம். நான் கொஞ்சம் பெருசாகவே ஊற்றிட்டேன். மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு எடுத்தீங்கன்னா மொறு மொறுன்னு தோசை ரொம்பவே நல்லா வரும். நல்ல ஒரு ப்ரோட்டீன் நிறைஞ்ச ஒரு தோசை. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இது. பாருங்க, ஒரு பக்கம் செவந்துடுச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இந்த பக்கம் வேணுனாலும் நீங்கள் எண்ணெய் போடலாம், வேணாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு வேணும் அப்படின்னு நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சிம்மரில் வச்சு மொறு மொறுன்னு எடுத்துடலாம். இப்போ செவந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ இந்த பக்கமும் நல்லா சவுண்டு பாருங்கள், இப்படி கேட்குது மொறு மொறுன்னு. இதே மாதிரி நம்ம மற்றதையும் சுட்டு எடுத்துடலாம். இந்த தோசை சுட்டு எடுத்துச்சும் ரேஷன் துவரம் பருப்பு தோசையும் அதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கப்புறம் நீங்கள் ரேஷன் பருப்பு வாங்காமல் விடவே மாட்டீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Mom 60 like and share கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் பெல் பட்டன் click.